Srinivasa.
எங்க வீட்ல நேத்தே புரட்டாசி கும்பிட்டுட்டாங்க. அதனால இன்னைக்கு Non-Veg சாப்பிடுவாங்களேன்னு காலையில எழுந்துட்டேன். ஆனா சாம்பார் சாதம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அமாவாசையா? ஏங்க நீங்களே சொல்லுங்க, டிவி போன் எதா பார்த்தாலும் Non-Veg சாப்பிடுற மாதிரி தான் வருது. எப்படிங்க இந்த மாதம் ஓடுறது? எப்ப முடியும் இந்த மாதம்? பால் குடிச்சு போதை இல்ல, புல்லட் பால் அடிச்சு கிக் இல்ல, குளு குடிச்சு தூக்கம் இல்ல, கண்ணை மூடினா கனவில் நீதானே. ஹை, நான் உங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன். நான் இன்னைக்கே வெளியே போயிட்டு சிக்கன் சாப்பிட்டு வந்துட்டேன். எங்க அம்மாக்கு தெரியாது, நீங்களும் சொல்லாதீங்க. எப்ப முடியும் இந்த மாதம்? ஹலோ மச்சா, இன்னைக்கு எங்க வீட்ல கரக்குழம்புடா.
உங்க வீட்ல என்ன குழம்பு?
எப்படா முடியும் இந்த மாதம்?
ம்.
என்னது இன்னக்கும் சாம்பாரா? எங்க அம்மாக்கு புரட்டாசி மாசம் வந்தா 4 குழம்பு தான் வைக்க தெரியும். எப்படா முடியும் இந்த மாசம்?
அடச்சே, போன் எடுத்தாலே Non-Veg சாப்பிடுற மாதிரி தான் வருதே.
பெருமாளே,
என்னது, புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சு 6 நாள் தான் ஆகுதா?
பெருமாளே, எப்ப முடியும் இந்த மாதம்?